வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம தங்கு தொழிலில் முதல் நாள் நம்ம நைட்டு என்ன தொழில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து பொடி தும்பு தூண்டியை பயன்படுத்தி நம்ம முண்டக்கண்ணி தான் வந்து பிடிக்க போகிறோம். நம்மளுக்கு வந்து இறை கிடையாது. அதனால் இறையை பிடிச்சிட்டு நம்ம விடிய காலையில் என்ன செய்றோம்னு பார்த்தீங்கன்னா வந்து தும்பு தூண்டிலே வந்து பெரிய தும்பு தூண்டி, அதுக்கப்புறம் வந்து போர்டு கட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓடுகயிறு கட்டை, இதை போட்டு தான் நம்ம வந்து மீன் பிடிக்க போகிறோம். என்னென்ன மீன்கள் மாட்டுது அப்படிங்கிறத வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அந்த இடத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்து அந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து போயிடுவோம். போயிட்டு நங்கூரம் போட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து நைட்டு ஃபுல்லாக நம்ம வந்து பொடி தும்பு தூண்டியை போட்டு நம்ம வந்து முண்டக்கண்ணியை வந்து பிடிக்க போகிறோம். இப்போ பெரிய மீன்களை பிடிக்கிறதுக்கு வந்து நம்ம தும்பு தூண்டி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த தூண்டி சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 9ஆம் நம்பரு. இதே முண்டக்கண்ணி மீனை நம்ம வந்து பிடிக்கணும் அப்படின்னா வந்து 14ஆம் நம்பர் தூண்டியை வந்து பயன்படுத்தி பிடிப்போம். தூண்டி பெருசு பெருசாக ஆக மீன்களுமே நல்லா பெரிய மீன்களை வந்து மாட்டும். இந்த தூண்டியில் வந்து நம்ம வந்து இறை போடணும்னு தேவையில்லை. அந்த தும்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த தும்புக்கு வந்து நம்ம இழுத்துட்டு போகும்போது அது மீன் மாதிரியே வந்து மினுக்கிட்டு போகும். அதை வந்து கடிக்க வரும். இப்படி தான் வந்து மீன்கள் வந்து மாட்டும். நம்ம நைட்டு நம்ம வந்து போதுமான அளவு தும்பு தூண்டியில் வந்து நம்ம வந்து முண்டக்கனி மீன் பிடிச்சாச்சு. இப்போ மாதிரி நான் வந்து போர்டு கட்டை வந்து போட்டோம். இப்போ ஒரு மீன் மாட்டியிருக்கு பாருங்கள். ஆனால் கிட்ட வந்தோடனே வந்து தட்டி போயிட்டு. இப்போ தும்பு தூண்டியில் ஒரு மீன் மாட்டிருக்கு. என்ன மீனுங்கிறத பார்க்கலாம். நம்ம நேற்று ரெடி பண்ண தும்பு தூண்டி தான் இது. ஒரு நரம்புல வரிசையாக நம்ம வந்து ஒரு 10 தூண்டிக்கிட்ட வந்து கோர்த்துருவோம். இந்த மீன் பேர் வந்து சவரன் சீலா. ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து பேர் சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் வந்து இந்த பேர் வந்து சவரன் சீலா தான் நாங்கள் சொல்லுவோம். இது பார்க்குறதுக்கு வந்து துண்டு போட்டோம் அப்படின்னா வந்து வஞ்சர மீன் மாதிரியே வந்து இருக்கும். ஆனால் இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
தூண்டை திருக்குல தூண்டை தான் தெரியும் வலை.
பட்டையை போட்டா கூட இப்போ 10.
இந்த சவரன் சீலாக்கு வாய்ப்பகுதியை பாருங்கள், நல்லா நீளமாக இருக்கும். இதே வந்து வஞ்சரத்துக்கு வந்து நீளமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் வந்து வஞ்சரத்துக்கு மீனுக்கு வந்து தோல், அதோட தோலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்கும். மீன் வந்து வெட்டிட்டாங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பார்க்கறது கொஞ்சம் சிரமமாக தான் வந்து இருக்கும். ஆனால் டேஸ்ட்டுமே பார்த்திங்க அப்படின்னா வந்து வித்தியாசப்படும். ரேட்லாம் பார்த்திங்க அப்படின்னா வந்து வஞ்சர மீன் இப்போ வந்து 900 ரூபா 950 ரூபாய்க்கு வந்து போய்கிட்டு இருக்கு. இதே வந்து சவரன் சீலா பார்த்திங்க அப்படின்னா வந்து 450 ரூபா 400 ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. பொதுவாக அதோட ரேட்டு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 300 ரூபாலேருந்து 400 ரூபாய்க்குள்ள தான் வந்து இருக்கும். இப்போ மீன்பிடி தடைக்காலனால வந்து ரேட்டுகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து போகுது. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்குறீங்க, மீன்பிடி தடை காலத்தில் வந்து நீங்கள் வந்து கடலுக்கு போகிறீங்கன்னு. மீன்பிடி தடை காலத்தில் யாருக்கு தடைன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து விசைப்படகுகளுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பருவலை போட்டு ஆழ்கடலில் போய் வந்து பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிறவங்களுக்கு தான் வந்து தடை. மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து நாட்டு படகு தூண்டில் போகிறவங்களுக்குலாம் வந்து தடை கிடையாது. அடுத்த ஒரு சவரன் சீலா மாட்டியிருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம வந்து கட்டையில் மாட்டியிருக்கு, ஓடுகயிறு கட்டையில்.
இங்கிட்டு கொண்டாரு. வீடியோ எடுக்காத.
அடுத்த ஒரு மீன் மாட்டியிருக்கு, என்ன மீன் பாருங்கள்.
107 காமல்ல போறேன்னு சொல்லி போட்டு எந்த போட்டுல ஒண்ணு தாண்டி போறேன்னு சொல்லிட்டு 200 பேர் தான் ஓடுங்கனாப்புல. 200 பேர் தான் ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லி சொல்லி அமைச்சாப்புல.
நம்மளுக்கு இதுவரை 4 சவரன் சீலா கிடச்சிருக்கு. இதே வஞ்சர மீன் இருந்தால் வந்து ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். நல்ல ரேட்டுமே வந்து போகும்.
நான் உன்ட்ட என்ன சொன்னேன்? 5 மணி தொட்டா போட மாதிரி ஓடி வரும்னு தான் சொன்னேன். அப்படி சொல்லாம இருந்தா கூட பரவாயில்ல. வல்லம் கிடையாதுன்னா அவ ஒண்ணு 303 நாள் சொன்னாங்க. நான் சொல்லி முடிஞ்ச 303 நாள் சொல்றாப்புல. அந்த அளவுக்கு தானே போகணும்.
நம்மளுக்கு
முதல்ல சொல்லியிருந்தா நான் போட்டுக்க மாட்டேன்னு சொல்றேன். நான் நீ சொன்னதுக்கப்புறம் நான் சொல்லியிருக்கேன் 7ல போறேன்னு சொல்லி, அவ 303 தான் போறேன்னு சொல்லியிருக்காப்புல. அப்ப திடீர்னு மாத்தினா நான் மேலே வந்துட்டான்பா.
நண்டுல வந்து புடி இரு. அதான் சைக்கிளோட வந்துரு.
இன்னொரு தரத்து கிடைச்சதை எடுத்து மாட்டு 7
எல்லாம் அங்கே உள்ளதாங்க. இல்லை பாருங்க, நீங்க அந்த இங்கிட்டு லாஸ்ட் அதில் அரியாத கூட இல்லை.
ஆ.
அந்த அரியட்டு
சரி.
அந்த மூக்க வராத அழுவதி ஆளுவடி முடியாது.
அவ்வளோ போ வேண்டாம். ஆடிக்கு ஓடி உள்ள போய் கிழிஞ்சு போயிட்டு
கேட்டேன், இருக்கா ஒழுங்கா இருக்கா?
ஒழுங்கா இருக்கனால பார்த்த கூட இல்லையே. உழைச்சிக்கிட்டே கிடக்கான்.
மீன் வாங்கி
இந்த கட்டையில் வந்து அதிகமாக எப்போ மீன் மாட்டும் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் ஒரு 6 மணிலேருந்து ஒரு 8:30 மணி வரை வந்து மீன் மாட்டும். அதே மாதிரி சாயங்காலமும் நம்மளுக்கு வந்து மீன்கள் மாட்டும்.
சொல்றது முத நாள் கேரம்னு சொன்னா 200 துண்டு கேரம்பிட்டு அது போக 150 தாக்கி எனக்கும் 300 துண்டு எனக்கும் சொல்லி அவன் தான் சொன்னான். 300 துண்டு எனக்கும் சொன்னான். கேளுங்க சொன்னேன்னு சொல்லி அதாவது கேரம் தான் இறக்கிட்டு இருக்காம நினைச்சிட்டு இருக்கோம். இப்போ எங்கேயும் அந்த 220 துண்டு சொன்னா நாங்க இறக்கிறதுக்கே 120 துண்டு இறக்கிருக்கோம். எங்கேயும் எங்களுக்கு எங்கேயும் அரை வச்சுக்கிட்டு இருக்க இருக்கான்.
யாரை மட்டும் நான் முதல்ல சொன்னேன்.
டிக்சனை தான் போட்டா போவோம், அது என்னமோ உழுவும், கழுவுல உழுவும் அப்படின்னு சொன்னான் டிக்சன். அதான் சரி அவங்க போடுற வாரேன் உனக்கு சாய வச்சு போடுறேன் அப்படின்னா கருப்பு வந்து போனீங்க. சரி ஆகி சாய வச்சு போட்டு அப்ப இன்னைக்கு அவன் போட்டு வரவன் வந்து இடத்துல அவங்க நான் சொல்லிட்டேன் இடத்த அவங்க முன்ன வந்து போட்டாங்க. சரி இப்போ வந்து போட்டாங்கன்னு சொல்லிட்டு போட சொல்லிட்டேன். இன்னைக்கு நான் முன்ன வந்து அந்த இடம் சொல்லுவீங்க, நான் அதில் தான் போடுவேன், அதில் தான் போடுவேன், சரி போடு போ அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வந்தாச்சு. இங்கே ஆனால் வச்சு வாங்க சூட்டா மட்டும் தான் வச்சு வச்சு வாங்குறேன்.
போறாது போறது தெரிய ஓடி வரேன். நானும் போட்டு வாங்கிட்டு இற விட்டு கிடக்கு.
மணி 8:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து மீன்கள் வந்து மாட்டாது. நம்மளுக்கு வந்து இன்றைக்கி எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து 5 மீன் வந்து பிடிச்சிருக்கிறோம். இப்போ ஐஸில் வந்து வைக்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.